Welcome to NS kitchen. இன்றைக்கி நம்ம NS கிச்சனில் நெல்லிக்காய் சாதம் தான் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏற்கனவே நான் வந்து குட்டி நெல்லிக்காவை வச்சு சாதம் போட்டிருக்கிறேன் வீடியோ. இது வந்து பெரிய நெல்லிக்காய் சாதம். 6 நெல்லிக்காய் நான் எடுத்திருக்கிறேன். பெரிய நெல்லிக்காய் 6. அதுக்கு நல்லா ஒரு துண்டு இஞ்சி, பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா வந்து எடுத்து அரைச்சி விழுதாக வச்சுருக்கிறேங்க. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா எடுத்துக்கோங்க. 6 நெல்லிக்காய், 4 பச்சை மிளகா, ஒரு நல்ல பட்டையாக இவ்வளோ பெருசு இஞ்சி போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். தண்ணி ஊற்றாம தான் நான் அரைச்சிக்கிட்டேன். இங்கே வந்து ஒரு கைப்பிடி வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலைங்க. அதனால நான் அதை அப்படியே பொடி பண்ணியிருக்கேன். பச்சை வேர்க்கடலையாக இருந்தால் நீங்கள் வந்து அதை வறுத்துட்டு பொடி பண்ணிக்கோங்க. வறுத்த வேர்க்கடலைங்கிறனால நான் அப்படியே இதை பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி இதை பொடி பண்ணி ஒரு கை வச்சுருக்கிறேன். இப்போ வாங்க நம்ம நெல்லிக்காய் சாதம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அப்புறம் தாளிக்கிறதுக்கு 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேங்க. அரைக்கிறப்ப 4 மிளகா அரைச்சேன். இப்போ தாளிக்க வந்து 2 பச்சை மிளகா, 2 பெரிய வெங்காயமும் நான் நறுக்கி வச்சுருக்கிறேன். இது வெங்காயம் வந்து விருப்பம் தாங்க, உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைனா நீங்கள் வந்து போட வேண்டாம். வெங்காயம் நான் வந்து இன்றைக்கி போட்டு செய்ய போகிறேன். நான் ஏற்கனவே போட்டிருந்த வீடியோவில் வந்து வெங்காயம் போடாமல் செஞ்சுருந்தேன். இப்போ இது வந்து போட்டு இன்றைக்கி செய்ய போகிறேன். இது உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைனா இது வந்து நீங்கள் சேர்க்க வேண்டாம். முதல்ல ஒரு வாணலி அடுப்பில் வச்சுருக்கிறேங்க. 8 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு நம்ம தாளிச்சுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் 2 காஞ்ச மிளகாய் வத்தலை போட்டுக்கலாம். இங்கே எடுத்து வச்சுருக்கிற பச்சை மிளகாயும் நம்ம வந்து சேர்த்து தாளிச்சுக்கலாம். பெரிய வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கங்க. கடுகு உளுத்தம்பருப்பெல்லாம் தாளித்த உடனே பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயத்தை போட்டிருக்கிறேன். இப்போ இதை நல்லா நம்ம வதக்கிக்கலாங்க. வதக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற அந்த நெல்லிக்காய் விழுதை இதில் போட்டு அதையும் சேர்த்து வதக்கிக்கணும். அடுப்பை சிம்மில் தான் வச்சுருக்கிறேன். அடுப்பை சிம்மிலே வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஒரு மிக்சி ஜாரை கழுவின தண்ணி, மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டேங்க. இப்போ சிம்மிலே தான் வச்சுருக்கிறேன். சிம்மிலே வச்சு நல்லா இப்படி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த பச்சை ஸ்மெல்லு போகிற அளவுக்கு நல்லா நம்ம வந்து வதக்கி விடணுங்க. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு பாதி உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து சாதம் கலக்கிறப்ப சாத்துக்கும் உப்பு போடுவேன். அதனால் இப்போ நம்ம வந்து தொக்குக்கு பாதி உப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துருக்குறேங்க. அப்புறம் 1/4 ஸ்பூனுக்கும் குறைவாக கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்குறேன். இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துட்டேன், தனி மிளகாத்தூளும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வெந்துருச்சுங்க. இந்த நெல்லிக்காய் தொக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வேர்க்கடலை செஞ்சு வச்ச வேர்க்கடலை பொடியை மேலாக தூவிட்டு ஒரு கலரு கலரிட்டு நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
வேர்க்கடலை பொடியை சேர்த்தாச்சுங்க. நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ண வேண்டியதாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா இப்படி தொக்கு கெட்டியாக ரெடி ஆகணுங்க. கொஞ்சம் இங்கே பாருங்கள், அடி பிடிக்கிற மாதிரியும் இருக்கணும், ஆனால் உங்களுக்கு தீஞ்சும் போயிடக்கூடாது. அதுக்கு தான் நான் ஃபுல்லாகவே சிம்மில் வச்சுருக்கிறேன். நல்லா இப்படி கெட்டியாக தொக்கு ரெடி ஆயிடணும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இங்கே ஏற்கனவே நான் சாதம் வடித்து ஆற வச்சு வச்சுருக்கிறேங்க. தொக்கு வந்து சாதத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம கலந்து பார்த்துக்கலாம். முதல்ல இதில் ஒரு 6-7 கரண்டி சாதம் போட்டிருக்கிறேன். நான் வந்து 5 பேர்த்துக்கு கலக்க போகிறேங்க. அதனால் வந்து 2 தம்பாளத்தில் நான் வந்து போட்டு வச்சுருக்கிறேன். நம்ம வந்து மொத்த தொக்கையும் மொத்தமாக கொட்டிட வேணாம். கலந்து பார்த்துட்டு வாயில் போட்டு பார்த்துட்டு சரியாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி சாதம் கலந்துக்கலாம். இப்போ நான் கலந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ சூப்பரான சுவையில் நெல்லிக்காய் சாதம் ரெடி ஆயிருச்சுங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. தொக்குலேயே நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கறனால சாதத்துக்கு தேவையான அளவு பார்த்து போட்டுக்கோங்க. சூப்பராக இருக்குதுங்க நெல்லிக்காய் சாதம். இதே மாதிரியே இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு NS கிச்சனுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இதுக்கு இன்றைக்கி நான் வந்து பொரிச்ச அப்பளம் தாங்க வச்சுருக்கிறேன். அப்பளம் பொரிச்சு தான் வச்சுருக்கிறேன் தொட்டுக்கிறதுக்கு சாப்பிட சூப்பராக இருக்குதுங்க. நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வேர்க்கடலை பொடி போட்டு செஞ்சால் இன்னும் நல்லா அருமையாக பொடி போட்டு நம்ம செஞ்சுருக்கிறது சூப்பராக இருக்குது. மேலாகையும் நம்ம வந்து முந்திரி பருப்போ இல்லை வேர்க்கடலையோ போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் அது வந்து போடலை, நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்க. Okay, thank you, bye bye.